அனைவருக்கும் வணக்கம். ஓம் சக்தி ஆதிபராசக்தி, ஓம் சக்தி மருவூர் அரசி. உங்கள் Acharapakkam Lakshmi amma வந்திருக்கேன். ஏன்னா ஆணி முகம் விநாயகர். இது இப்போ சிறப்பு என்னன்னா, இந்த கோயிலில் நான் சிறு வயதில் பணிபுரிஞ்ச கோயில் இது. பணிபுரிஞ்ச கோயில், இந்த கோயிலை வேலை செஞ்சு இந்த அம்பிகைகிட்ட வாங்கம்மா, தெரியுதா?
ம்.
இந்த கோயிலில் தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வேலை செஞ்சேன் சிறு வயதில், அரியா வயதில். இந்த அம்பிகையை நான் இந்த அம்பிகை மூலியமாக பத்து மக்களுக்கு நல்ல நல்ல ஒரு குறியோ நல்ல ஒரு வாக்கோ சொல்லி பலிதமாகி இன்னைக்கு ப கிட்டத்தட்ட பதினாறு வருஷம் கழித்து இந்த கோயிலுக்குள்ளே வந்திருக்கிறேன்.
முப்பதுக்கு மேல.
இந்த கோயிலுக்குள்ளே வரவும் எல்லா மக்களும் என்னை பார்த்து, அம்மா நீங்கள் பழசை மறக்காத நீங்கள் வந்து பேசுனாங்க. அந்த வீடியோ தொடரும், உங்களுக்கு இதில் போட்டு விட்றேன், பார்த்துக்கோங்க. இந்த அம்மா தான் பத்திரகாளி அம்மன், இந்த அம்பிகை தான் அம்மா தாய். இந்த அம்பிகை புண்ணியத்தில் குளப்பாறையெல்லாம் வளர்த்து வச்சுருக்காங்க பாருங்க. தந்தை முருகன், ஆறுபடை வீரன், அழகு முரு முத்து மா குமரன். இவர் யாருன்னு தெரியுமா? இது கால பைரவர். இந்த பைரவரை கும்பிட்டுட்டு வந்தோம்னா நமக்கு பிடிச்ச பில்லி சூனியம் ஏவல், நம்மளுடைய எதிராளிகள் பிரச்சனைகள், மந்திரங்கள் தந்திரங்கள், நமக்கு பிடிச்ச சில தோஷங்கள், குழந்தை இல்லாத இருங்க. கால பைரவர் சிவபைரவ சிவபெருமானும் ஒன்று. இவரை வழிபட்டு வந்தால் எல்லா வினைகளும் தீரும். நன்றி, வணக்கம்.